தாலாட்டு பாட்டுங்கிறோம். ஒரு ஆண் வந்து அவனுடைய பையனுக்கு பாடுற, தகப்பன் வந்து பையனுக்கு பாடுற தாலாட்டு பாட்டு. அந்த பாட்டில் எவ்வளவு கருத்துக்கள், அந்த தமிழினுடைய இனிமை, நம்முடைய வீரம், அந்த எப்படி வாழணுங்கிற கருத்து எல்லாமே அதுக்குள்ளே கொண்டு வந்து அருமையாக வச்சுருக்காங்க. அந்த பாட்டை கேளுங்க. வெள்ளி நிலா முத்தத்திலே விளக்கெரிய விளக்கெரிய, உள்ளமெனும் தாமரையில் உன்னை எடுத்து கொண்டு வந்தேன் கொண்டு வந்தேன். ஓ வெள்ளி நிலா முத்தத்திலே விளக்கெரிய விளக்கெரிய, உள்ளமெனும் தாமரையில் உன்னை எடுத்து கொண்டு வந்தேன் கொண்டு வந்தேன். ஓ வெள்ளி நிலா முத்தத்திலே. ஒரு வீரத்தை பாருங்க. வேலெடுக்கும் மரபிலே வீரம் செறிந்த மண்ணிலே, வேலெடுக்கும் மரபிலே வீரம் செறிந்த மண்ணிலே, பால் குடிக்க வந்தவனே நடையை காட்டு, வரும் பகைவர்களை வென்று விடும் படையை காட்டு. வெள்ளி நிலா முத்தத்திலே விளக்கெரிய விளக்கெரிய, முக்கனியின் சாரெடுத்து முத்தமிழில் தேனெடுத்து, முக்கனியின் சாரெடுத்து முத்தமிழ் தேனெடுத்து, முப்பாலிலே கலந்து எப்போதும் சுவைத்திருப்பாய், முப்பாலிலே கலந்து எப்போதும் சுவைத்திருப்பாய். நான்கு பேர்கள் போற்றவும் நாடு உன்னை வாழ்த்தவும், நான்கு பேர்கள் போற்றவும் நாடு உன்னை வாழ்த்தவும், மானத்தோடு வாழ்வதுதான் சுயமரியாதை, நல்ல மனமுடையோர் காண்பதுதான் தனி மரியாதை. வெள்ளி நிலா முத்தத்திலே விளக்கெரிய விளக்கெரிய, உள்ளமெனும் தாமரையில் உன்னை எடுத்து கொண்டு வந்தேன் கொண்டு வந்தேன். வெள்ளி நிலா முத்தத்திலே.
இழுக்கா வயலண்ட்
சார் படிக்கிறதா அது அருமை.
சார், அப்படியே குறையுது பாத்தீங்களா? அப்படியே அப்படியே
தூங்கணும்ல குழந்தை.
தாலாட்டு தான்.
முக்கணிகள்
பழைய பாட்டு, பழைய பாட்டு.
சாறு எடுத்து, முத்தமிழில் தேன் எடுத்து,
முப்பால் தானே? முத்தமிழ் தேனு, அப்புறம் இன்னொன்னு முப்பால்.
முப்பாலிலே கலந்து.
முப்பால் என்னது?
முப்பால்னா அறம் பொருள் இன்பம்.
ஓஹோ, அது எல்லாம் கலந்து.
திருக்குறளே கொண்டு
முத்தமிழ்ல தியானம் எடுக்கும் போது இதுல வந்து
நான் பசும்பால் எடுப்பேன், பால் சீமா பால்.
முப்பால்ல எடுக்க முடியாதா?
முக்கணி சாறு, முக்கணி சாறு, தேனு, முப்பால், அறம் சார்.
அறம், அறம் பொருள் இன்பம். அவர்கள் வள்ளுவர் காட்டிய வழியில நடந்து
இப்படி ஒரு சின்ன லைன் எவ்வளவு வந்துருக்காங்க பாருங்க.
எப்போதும் சுவைத்திருப்பார்.
ஆனா தாலாட்டு பாட்டு.